Hi families, L A couples.
hi இல்லையா ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய Lecture. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
என்ன வீடியோ பார்க்க போகிறேன்? தீபாவளி ஷாப்பிங் வீடியோவில் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. எனக்கு, லெச்சுக்கு, அப்புறம் தர்ஷனுக்கு வந்து எங்கள் அம்மா அப்பா வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க. ஸோ அதை வந்து தட்டில் வச்சு முறைப்படி எங்களுக்கு கொடுக்குறாங்க. அடுத்த வருஷம் வந்து கீரமங்கலத்தில் இருப்போம். ஸோ கீரமங்கலத்துக்கும் முறைப்படி வந்து கொடுப்பாங்க. அடுத்த வருஷம் வேறு மாதிரி, ஏன்னா சொந்த வீட்டில் வச்சு தீபாவளி கொண்டாடுவோம். தலை தீபாவளி அடுத்த வருஷம்.
தலை தீபாவளி.
உண்மைதானடா?
தலை நாயி மூன்று வயசுல பல்
புது வீட்டுனா அது தலை தீபாவளி நமக்கு.
தலை தீபாவளி, வீடு தீபாவளி, தலை தீபாவளி.
ஓகேவா? அதுதான் எங்கள் அப்பா வந்து எங்களுக்கு ட்ரெஸ் அதெல்லாம் வச்சு தட்டில் கொடுப்பாங்க. அப்புறம் எங்கள் அண்ணன் வந்து தர்ஷனுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. யார் யாருக்கு என்னென்ன ட்ரெஸ்ஸுன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறோம். இந்த வீடியோலேயே காட்டுறோம். ஒழுங்காக காட்டாமல் இருந்திருப்போம். இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டுறோம். ஸோ நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பெல் கிளிக் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ரெண்டாவது பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாம் வச்சாச்சு. தர்ஷனுக்கு தான் இருக்கிறதுலே நிறைய ட்ரெஸ்ஸு. என்ன ரித்து? என்னம்மா?
நாங்கள் பாரு, அப்பா புல்லட்டு பத்தியா?
அவன் அன்னைக்கே பார்த்து சொன்னான். இங்கே பாருங்க சார், புல்லட் புல்லட்டு புல்லட்டுன்னையே.
அது என்னது? அப்பா புல்லட்டு.
ஒரு காலத்துல புல்லட் இருந்துச்சு. தர்ஷா, இதுக்குள்ள வயிற்றுக்குள்ள யார் இருக்கா தெரியுமா? அம்மா வயிற்றுக்குள்ள யார் இருக்கா?
நான் தான், அவர் தான்.
நீயா?
மைக்கை விட்றா, மைக்கை என்ன எடுக்கிறா?
அப்பாவை கூப்பிடுமா? ஓகே
திரும்பி
அத்தைக்கு குளிக்க வேணாம்.
வர நில்லு அப்படியே.
சும்மா பிடிங்க.
வாங்க.
நில்லு, சும்மா நில்லு.
அத்தைக்கு குளிக்க வேணாம்.
ஆ, வீடியோ பாரு.
சரிம்மா.
ஆமாம், நீ போய் பார்க்கணும்.
ஓகே,
கேளுங்க.
ஹாப்பி தீபாவளி.
எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள்.
வந்துருங்க, தீபாவளி வந்துருங்க, தீபாவளி.
நீ சொல்றா, சொல்லுடா, ஹாப்பி தீபாவளி சொல்லு.
ஏ புள்ள புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ.
நோ நோ நோ, புடிச்சுங்க.
ஆ, ரைட்.
ம், ஓகேவா?
ம் ம்
ம், நாளைக்கு போட்டுங்க. அங்கே வீடியோ பார்த்து சொல்லு.
ஹாப்பி தீபாவளி.
இந்தா மைக்கில் சொல்லு, மைக்கில் சொல்லு. இந்தா, இப்படியே பேசு, சொல்லுடா.
சொல்ல மாட்டான்,
ஹாப்பி தீபாவளி.
சொல்ல மாட்டான்.
சொல்ல மாட்டான்.
வீட்டுக்கு கூட்டு போகணும்.
எங்க கூட்டு போறோம் ரித்துவ?
சரி, கூட்டு போ,
அம்மா வீட்டை கூட்டு போகணும்.
இங்க பாரு,
எடுத்துக்க. இந்தா ரெண்டு கை, ரெண்டு கையில கொடு, ரெண்டு கையில குடுறா.
வாங்கு.
ஆ,
மாப்பிள்ளை கொடு.
ஹாப்பி தீபாவளி, ஹாப்பி தீபாவளி
ரெண்டு கையில கொடுத்தா என்ன? ஓகேவா?
வீட்டுக்கு கூட்டு போகணும்.
கூட்டு போ, கூட்டு போ.
கொடுத்தாச்சு.
ம், இறங்கிக்க.
வீட்டுக்கு கூட்டு போகணும்.
ஃபர்ஸ்ட். சரி சரி, இருந்தா இருந்தா
கொஞ்சமாக எடுத்து சாப்பிடு தசா, கொஞ்சமாக எடுத்து சாப்பிடு,
சரி, எடுத்துக்கோ எடுத்துக்க, பிரச்சனை இல்லை. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஸ்வீட், எங்களுக்கு பால் ஸ்வீட் வந்தாச்சு.
வேஸ்ட் பண்ணக்கூடாது.
அடுத்து வந்து இது வந்து நம்பர் ஒன் தர்ஷனுக்கு வந்து நம்பர் ஒன் ட்ரெஸ். ஓகேவா? ரெண்டு பேருக்கும் ஒன்று போல் ரித்து வராம்பர்.
ஒரே மாதிரி இப்போ மேக்ஸிமம் இப்படி தான் எடுத்துகிட்டு இருக்கோம்.
ஓகேவா? இது ரெண்டும் எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. ஸோ அடுத்து வந்து லெச்சுக்கு வந்து ஃபேண்டு எங்கள் அப்பா எடுத்து கொடுத்தது. இந்த ட்ரெஸ்ஸில் அன்னைக்கே காமிச்சிருப்போம், ஷர்ட் மட்டும் நம்ம காட்டலை அவனுக்கு. அப்புறம் இன்னைக்கு வந்து எங்கள் அண்ணன் வந்து தர்ஷனுக்கு எடுத்து கொடுத்தது ட்ரெஸ்ஸு பனியன். நாங்கள் தான் பனியன் எடுத்து கொடு அப்படின்னு கேட்டோம், கரெக்டாக பனியன். அப்புறம் டவுசர் செமையாக இருக்குது, நல்லா இருக்குது.
அவனுக்கு பிடிச்ச ட்ரௌசர்.
கலர் இந்த கலர் எடுப்பாக இருக்கும் தம்பிக்கு, நல்லா இருக்குல்ல. அடுத்து நம்பர் டூ தர்ஷனுக்கு. அடுத்து வந்து எங்கள் அப்பா சேம் எங்கள் அப்பாவே எடுத்து கொடுத்தது நம்பர் த்ரீ.
இவனுக்கு தான் அத்தனை ட்ரெஸ்ஸு,
நல்லா இருக்கான்னு பாருங்க. ரஃப்யூஸ் மோஸ்ட்லி நாங்கள் எடுக்க சொன்னது ரஃப்யூஸ் போடுற மாதிரி எடு, ரஃப்யூஸ் ஏன்னா சூட்கேஸ்குள்ளே ஃபுல்லாக கிடக்கு, அதனால ரஃப்யூஸ்க்கு போடுற மாதிரி எடுங்க, ரஃப்யூஸ்க்கு போடுற மாதிரி எடுங்கன்னு சொல்லி எடுத்து. அடுத்து வந்து தர்ஷனுக்கு ரொம்ப பிடிச்ச இந்த இது, அது என்னது, ஆ குல்லா ட்ரெஸ்ஸு.
குல்லா ட்ரெஸ். பின்னாடி குல்லா வரும்ல அந்த இது.
அந்த மாதிரி கபடி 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 அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு தம்பி ரொம்ப வருமா. இதுவுமே எங்கள் அப்பா எடுத்து கொடுத்தது தான். நல்லா இருக்கா? அடுத்து வந்து என்னோட ப்ளவுஸ் தச்சு வந்துருச்சு, டிசைன் காமிச்சிருந்தேன். இந்தா நிறைய பேர் இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் கேட்குறது, அக்கா ப்ளவுஸ் எங்கக்கா தைக்கிங்க, இப்போல்லாம் நல்லா ஃபிட்டிங்காக இருக்குது, சூப்பராக இருக்குன்னு சொல்கிறீங்க. நான் தென்காசியில் தான் தைக்கிறேன், ஐடி முக்கில் தான் தைக்கிறேன். அப்புறம் சாரி நல்லா இருக்கா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் நாளைக்கு வந்து இந்த சாரி இந்த வீடியோவே நீங்கள் தீபாவளி அன்னைக்கு தான் பார்ப்பீங்க. எல்லாருக்கும் இனிய தீபாவளி தின நல்வாழ்த்துக்கள். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்க்குற டயத்தில் இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்திருக்கும் உங்களுக்கு. தீபாவளிக்கு நாங்கள் செலிப்ரேஷன் பண்ணுற ஃபோட்டோஸ் எல்லாமே வந்திருக்கும். அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோவே ரிலீஸ் பண்ணுவேன் நான். ஸோ அவுட்ஃபிட் எல்லாமே எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் வந்து ஒரு ட்ரெஸ் இருக்குது. அது வந்து நாங்கள் ஆமாம் நாங்கள் மூணு பேரும் ஒன்று போல்
அது காமிக்கவே இல்லை. ஏன்னா காமிங்க வேணாமா,
காமிச்சிருவோம், அதையும் காமிச்சிருவோம். எதுக்கு காமிச்சிருவேன் பாருங்க.
காமிச்சிரு.
ஈவினிங் நாங்கள் போடுற அவுட்ஃபிட் பார்த்தீங்கன்னா இது வந்து எங்களுக்கு நாங்களே எடுத்துக்கிட்ட ஒரு ட்ரெஸ்ஸஸ் தான் இது. இது க்ரீன் கலரில், இந்த கலரில் நாங்கள் இது வரைக்கும் அவுட்ஃபிட் போட்ட மாதிரி எங்களுக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அதனால் இது வந்து லெச்சுக்கு பச்சை கலர் ஷர்ட், பச்சை கலர் பார்டர் வச்சு வேஷ்டி லெச்சுக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தஷ்குட்டிக்கு சேம் அவங்க அப்பா மாதிரியே பச்சை கலர் ஷர்ட் அண்ட் பச்சை கலர் பார்டர் வச்ச வேஷ்டி. அண்ட் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து சாரி சில்வர் ஜரி வச்ச ஒரு பச்சை கலர்
இந்த சேரீ வந்து காம்போ சேரீ,
காம்போ. இது வந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு.
உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம்.
வேணுங்கிறவங்க வந்து நம்மளுக்கு மெசேஜ் பண்ணலாம்.
தீபாவளிக்கு இல்லை, அதுக்கு அடுத்து ஏதாவது ஃபங்க்ஷனோ இல்லை வேறு எதுக்கோ வேணும் அப்படின்னா கூட நம்மக்கிட்ட காம்போ வாங்கிக்கலாம்.
ஆமாம், ஏன் நியூ இயர் வருது, கிறிஸ்மஸ் வருது, அப்புறம் பொங்கல் வருது.
இந்த மாதிரி.
பொங்கலுக்கெல்லாம் போன வாட்டி நாங்கள் காம்போ தான் போட்டோம். நானும் லெச்சு மட்டுமே காம்போ போட்டோம். அதுவுமே நிறைய பேர் கேட்டீங்க. பர்பிள் கலர் வேற லெவலில் இருந்துச்சு பர்பிள்.
ம்
ஸோ இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து இதே மாதிரி தான் வரும். இதுக்கு வந்து மேட்சிங்கான ப்ளவுஸ் தான் நான் போட போகிறேன். இதோட ப்ளவுஸ் நான் ஆரி ஒர்க் பண்ண ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்தேன். பட் அவங்க இன்னும் எனக்கு சென்ட் பண்ணலை, இன்னும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே பண்ணலை, எனக்கு அவங்க மெசேஜுமே பண்ணலை. அதனால நான் இதுக்கு மேட்சிங்காக ஆல்ரெடி ஒரு ப்ளவுஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ அது வந்து போட்டால் கொஞ்சம் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி இருக்குது. அண்ட் தீபாவளிக்கு மறுநாள் ஒரு இடத்துக்கு போகிறோம். அது எந்த இடம்னு சொல்லி நாங்கள் வீடியோவில் இப்போ இப்போ நான் சொல்லலை, உங்களுக்கு செவ்வாய்க்கிழமையே அந்த வீடியோ வந்துடும். கீரமங்கலத்துக்கு போகலை, ஒரு இடத்துக்கு போகிறோம். அந்த இடத்துக்கு போனால் எங்களுக்கு மனசு ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். என்னடா லட்சுமா, எங்களுக்கு மனசு ரிலீஃபாக இருக்கும்.
எஸ்,
அப்புறம் வேற என்ன சொல்கிறது, நல்லா இருக்கும்.
போவோம் போவோம், போயிட்டு வரோம்.
அங்கே போயிட்டு வந்தால் ஒரு நல்ல விஷயம் நடக்கும் எங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே. எல்லாரும் என்ன நினைப்பாங்க நீ நினைக்கிற?
முருகர் திருச்செந்தூர்
நினைச்சேன் அதே தான். பட் அங்கேயுமே கிடையாது.
திருச்செந்தூர் போல் என்னன்னா கீரமங்கலம் போகிறனால திருச்செந்தூர் இப்போ போக முடியல. அதுக்கு ஒரு போவோம்.
கீரத்த அது என்னது, திருச்செந்தூருக்கெல்லாம் ஒரு வருஷம் திரும்பினதுக்கு அப்புறம் தான் போகலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கோம்.
இல்லை மாமா சொன்னார் நம்ம போவோம் லட்சு அப்படின்னாரு மாமா. உங்கள் அப்பா சின்ன காரு வாங்கினதுலேருந்து போகலல்ல, அதனால் ஒரு நாள் போவோம்.
எங்கள் அப்பாவா? ஆனால் போகக்கூடாது நம்ம. ஆனால் நம்ம ஒரு வருஷம் திரும்பாமல் எங்கேயுமே போக முடியாது லட்சு.
பார்ப்போம்.
இதுக்கு இது வந்து பிரச்சனை இல்லை, பார்த்துப்போம். ஓகேவா? இதுதான் எங்களோட அவுட்ஃபிட். அப்புறம் நாளைக்கு சாயங்காலம் வந்து அப்புறம் நைட்டி எல்லாம் எடுத்தோம். நிறைய பேர் வந்து ஆமாம் நைட்டிலாம் காட்ட சொன்னீங்க. நோ, அது வந்து நைட்டி சும்மா ரஃப்யூஸ்க்கு போடுறது. நைட் ட்ரெஸ் அந்த மாதிரி எடுத்திருந்தேன்னா கண்டிப்பாக நான் காமிச்சிருப்பேன். நைட்டிங்கிறதுனால தான் நான் வீடியோலேயே காட்டலை. ஒரு நைட்டி, அப்புறம் இன்னொன்று வந்து இப்போ புதுசாக வர அந்த ஃப்ராக் மாடல், அது எனக்கு விளம்பரத்துக்கே நிறையா வந்திருக்கு.
நைட்டி தான்.
அதை நான் காசு கொடுத்து வாங்கிட்டேன், பிரச்சனை இல்லை. பட் ஓகே, பரவாயில்ல, நல்லா இருக்குது. நைட்டிலாம் நம்மக்கிட்ட கேட்டுறாதீங்க, விற்க முடியாது. ஏன்னா இருக்கிற கலர் வந்து வாங்குனீங்கன்னா பிரச்சனை இல்லை. நைட்டி வந்து நம்ம சேல்ஸ் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் ஒரு கலர் கேட்குறீங்க, அது நம்மளால் அச்செடுத்துட்டு வர முடியலை. ஏன்னா நைட்டி ஒரு ஒரு காலத்தில் விற்று செம்ம டென்ஷன் ஆச்சு. அண்ட் நைட்டிக்குமே அந்த அளவுக்கு லாபம் வைக்க முடியாது நம்மளால். உங்களுக்கு வந்து இந்த சாரீ இந்த காம்போ ஆஃபர் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தர்ஷா, இந்த காம்போ ஆஃபர் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அண்ட் இந்த மஞ்சள் கலர் சாரீ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கா அப்படின்னா இல்லை. என்னடா லட்சு? ம் சூப்பராக இருக்கும், வாய் ஊறுது, நல்லா இருக்கு. இதான் தீபாவளி ட்ரெஸ். ஃபர்ஸ்ட் வந்து தர்ஷனுக்கு வந்து தீபாவளிக்கு வந்து நாளைக்கு என்ன ட்ரெஸ் போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரில.
அப்பா வேணும்.
ஓ, அத்தை மாமா எடுத்து கொடுத்தது ஒரு ட்ரெஸ் இருக்கோ, அத்தை மாமா எடுத்து கொடுத்த ட்ரெஸ் இருக்குது, அதை தான்
ட்ரெஸ் போட போறோம். அப்பா கொடுப்பா
ஆமாம், அது வெள்ளை கலரு.
கொடுப்பா கொடு.
காலையில் போடுவோம். கட் பண்ணு.
ம்
ட்ரெஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தீபாவளி ட்ரெஸ்ஸு.
ஸோ எங்களுக்கு தீபாவளி வந்து விட்டது. உங்களுக்கு தீபாவளி வந்துருச்சா இல்லையான்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம் ஆமாம், தீபாவளி வர உடம்பு சரியில்லாமல் கிடக்கு, முடியல. நல்லபடியாக தீபாவளி கொண்டாடணும். எல்லோரும் சேஃபாக கொண்டாடுங்க.
எஸ், ஆமாம், சேஃபாக கொண்டாடுங்க.
நல்லபடியாக வெடி வெடிங்க.
குழந்தைங்க எல்லாத்தையுமே பக்கத்தில் வெடி வெடிச்சிங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து தண்ணி வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. குழந்தைங்க எல்லாம் வெடி ரொம்ப கொடுக்காதீங்க, தெரியாது, ஏன்னா பட்டிருக்கோம் நாங்கள், அந்த ஒரு காரணத்தினால தான் சொல்கிறோம்.
எப்போ எந்த நேரத்தில் வெடி வெடிக்கனே தெரியாது. சேஃபாக வெடிங்க. ஆமாம்,
குழந்தைங்கள உங்கள் குழந்தைங்கள வந்து சேஃபாக பார்த்துக்கோங்க. அப்புறம் செருப்பு போட்டுக்கோங்க மறக்காமல், ஏன்னா காலில் கையில் பட்டுச்சுன்னா
நாளைக்கு வீடியோ பார்ப்பீங்க நம்ம அலப்பறைய. நாளைக்கு உடம்பு ச சரியாயிரும்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் சரியாயிரும். உனக்கு இன்னைக்கே சரியாயிடுச்சு.
நாளைக்கு ம் தின்னனா பசிக்குது, அதனால சாப்பிட்டேன்.
சரிடி தங்கம்,
சரி, நல்லபடியாக தீபாவளி கொண்டாடுங்க. எல்லாருக்குமே wishes happy Deepavali.
wish you happy Deepavali.
Deepavali ஜாலியாக சந்தோஷமாக இருங்க.
ஃபேமிலி கூட சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க.
ஓகே,
ஓகேவா? நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நெக்ஸ்ட் வந்து தீபாவளி செலிப்ரேஷன் வீடியோ தான். நெக்ஸ்ட் தீபாவளி செலிப்ரேஷன் வீடியோவில் பார்க்கலாம்.
ட்ரெஸ் எல்லாம் போட்டு உங்களுக்கு நாங்கள் ஃபோட்டோ போடுறோம்.
அழகாக மேக்கப் பண்ணி ரீல்ஸ் எடுத்து நீங்கள் எதிர்பார்க்குற ரீல்ஸ் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எடுக்கிறோம்.
ட்ரெஸ் ம் ரீல்ஸ் எடுப்போம், எடுக்கிறோம்.
ஓகேவா? நிறைய பேர் டான்ஸ் தான் கேட்குறீங்க.
ஆமாம்,
கண்டிப்பாக டான்ஸ் டண்டனக்கா டண்டனக்கா ஆடி போடுவோம்.
நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு எடுப்போம்.
ஓகேவா?
உடம்பு நல்லா நல்லா இருக்கணும். சரி, ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்க போகிறேன். உங்களுடைய எல்ஏ couples lecturer.
Couples lecture bye.
பாய்.